வணக்கம் தமிழ் மக்களே. வாழ்க்கை ஒரு வட்டண்டா, கீழே இருக்கிறவன் மேலே வருவான், மேலே இருக்கிறவன் கீழே வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பாட்டாளி மக்கள் கட்சியை தான் சொல்லலாம். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் தற்போது கதறிட்டு இருக்கிறாரு. என்னன்னா, உயிரை தவிர மீதி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா அப்படி தன்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தான் உருவாக்குன தன்னோட சொந்த கட்சியிலேயே கட்சி உன்னோடு கிடையாது, வெளியில போ அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ள திரு திரு ராமதாஸ் அவர்களோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் தன்னுடைய கட்சிக்கு வரமாட்டாங்க, பதவிக்கோ வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன திரு ராமதாஸ் அவர்கள் பின்னாளில் தன்னுடைய அன்பு மகனான அன்புமணி ராமதாஸை கட்சிக்குள்ள கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் கட்சியோட தலைவரா அவரையே கொண்டாடினாங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு பேசின திரு அன்புமணி அவர்கள் தனக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்துல ஏகப்பட்ட ஊழல், இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊழல் வழக்குனால சிபிஐ வசம் இருக்கிற அந்த வழக்குனால பாட்டாளி மக்கள் அரசியல் செய்ய முடியாம பிஜேபி சொல்றதை மட்டும் கேட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டாரு. இன்னைக்கும் திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு காரணம் தான், அவர் மேல இருக்கிற அந்த சிபிஐ வழக்கு தான் காரணம். எது எப்படி இருந்தாலும் கட்சியோட நிறுவனர் தன்னுடைய சொந்த அப்பாவா இருந்தாலும் அதுல கருத்து வேறுபாடு வருதுன்னா கட்சியை விட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே போயிடணும். அதுதான் ஒரு சிறந்த அரசியல்வாதி. நீ வெளியில போய் ஒரு கட்சியை உருவாக்கு. யாரோ உருவாக்குன கட்சியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் ஏற்புடையதில்லை. நன்றி மக்களே.